Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து chef Deena இருக்காங்கல்ல, அவங்களோட செட்டிநாடு சிக்கன் தான் ட்ரை பண்ணியிருந்தேன். வாங்க எப்படின்னு பார்க்கலாம். ஒரு கடாய் வச்சுக்கிட்டேன். அதில் நல்லெண்ணெய் போட சொன்னாங்க. நல்லெண்ணெய் நல்லா தாராளமாக ஒரு 2 ஸ்பூன் போட்டாச்சு. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் சீரகம் போட்டிருந்தேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதை போட்டுட்டு அதுக்கப்புறம் பிரிஞ்சி இலை இருக்குல்ல, பே லீஃபு, அது ஒன்று ஆட் பண்ணியிருந்தேன். நான் சின்னதாக இருந்தனால 2 ஆட் பண்ணியிருந்தேன். கொஞ்சமாக வந்து கல்பாசி, இது கண்டிப்பாக ஆட் பண்ணணும்னு சொன்னாங்க, நல்லா ஃப்ளேவராக இருக்கும்ன்ட்டு கல்பாசி ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக வதக்கி கொடுத்துக்கோங்க. ஒரு 10 மிளகு கிட்ட ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு காரம் ரொம்ப பிடிக்குன்னா இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். தனியா, முழு தனியா ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். காரத்துக்கு வந்து சிவப்பு மிளகாவும் ஆட் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. வதக்கிட்டு நல்லா வந்து கருவேப்பிலை போட்டுக்கோங்க ஒரு கைப்பிடி, அதையும் போட்டு வதக்கி கொடுத்துருங்க. நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா தேங்காவும் போட்டுக்கோங்க. தேங்காய் வந்து அந்த சூடுலேயே நல்லா வதங்கிரும். அதனால் அதையும் லைட்டாக வதக்கி கொடுத்துட்டு ஆஃப் பண்ணிவிட்டு வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடுங்க, இல்லாட்டி கருகிரும். ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா மையாக அரைச்சிக்கலாம். பாருங்கள், சூப்பராக மையாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன் நான். இப்போ வந்து நம்ம கிரேவி செய்கிறதுக்கு பேன் வச்சுட்டு நான் அதே நல்லெண்ணெய் தான் போட்டிருக்கேன். நல்லெண்ணெய் சூடானதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க, பே லீஃப் போட்டுக்கோங்க, பிரிஞ்சி இலை ஒன்று, அதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது மூணுமே ஆட் பண்ணிக்கோங்க. நிஜமாலே இந்த ரெசிபி ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நான் ஏற்கனவே செஃப் தீனாவோட அரைச்சி விட்ட சாம்பாரும் நான் போட்டிருக்கேன். அதுவுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்கள் இதுவும் ட்ரை பண்ணி பாருங்கள். வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. நீள நீளமாக வெட்டி வச்ச வெங்காயம் ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக வதக்கி கொடுங்க. கொஞ்சம் கலர் மாறினதுக்கு அப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ரொம்ப முருகலாக ஆயிடக்கூடாது, அதாவது ப்ரௌனிஷாக கொஞ்சம் லைட் ப்ரௌன் வந்ததுக்கப்புறமா தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி அந்த வெங்காயம்லாம் நல்லா மசியணும். அதனால் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. தனியாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க ஒரு ஸ்பூனு. அதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு. நம்ம ஏற்கனவே முழு தனியாவும் சிவப்பு மிளகாவும் ஆட் பண்ணியிருக்கோம். அதனால அந்த பேஸ்லேயே வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அது நிறைய ஆட் பண்ணியிருந்தால் நம்ம இப்போ மிளகா பொடி கொஞ்சம் கம்மியாக ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மசிச்சு கொடுத்து கொஞ்சமாக தண்ணி போட்டு வேக வச்சிடலாம். நம்ம இந்த தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா மசியட்டும். ஒரு 5 நிமிஷம் கழிச்சிட்டு நம்ம சிக்கன் வாஷ் பண்ணி வச்சுருந்தோம்ல சிக்கன்னு, அதை ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப சிம்பிளாக இருந்துச்சு, ஆனால் பயங்கர டேஸ்ட்டு. ஒயிட் ரைஸ்க்கு செம்ம காம்பினேஷனாக இருந்துச்சு. அதே மாதிரி நான் ராத்திரி பரோட்டாக்கும் வச்சு சாப்பிட்டேன். சூப்பர் டேஸ்ட்டாக இருந்துச்சு. செஃப் தீனாவோட இந்த ரெசிபி கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் கொத்தமல்லி கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு மூடி வச்சுட்டேன் நான். மூடி வச்சு திரும்ப நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்தேன். உடனே தண்ணி போடக்கூடாது, கொஞ்சம் தண்ணி விடும்ல சிக்கனில், அதுக்கப்புறம் தான் நம்ம போடணும். அது கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் கழித்து வதக்கிட்டு அந்த மசாலாலாம் சிக்கனில் ஒட்டினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல பேஸ்ட்டு, அதையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். நான் வந்து வெண்டிக்காய் சாம்பார் அரைச்சி விட்டது போட்டேன். அது நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு எனக்கு. 17K views போயிருந்துச்சு. அதையும் பாருங்கள், அதுவும் சூப்பர் டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதே மாதிரி இந்த chef Deena இவங்களோட இந்த ரெசிபியும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நான் இதுவும் ட்ரை பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் கழித்து நம்ம வந்து அந்த மிக்சி ஜாரே அலசிட்டு அந்த தண்ணி எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ தண்ணி போட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம்.
கொஞ்சம் வேகட்டும். சிக்கன் வேகிற வரைக்கும் விட்டுட்டு அதுக்கப்புறம் வெந்ததுக்கப்புறமா மேலே கொத்தமல்லி போட்டு கார்னிஷ் பண்ணி எடுத்திங்கன்னா சூப்பரான சிக்கன் செட்டிநாடு ரெடி.